கடந்த முப்பது நாட்களில் இந்தியாவின் பாதுகாப்பு அமைப்புகள் I S I S, Al Qaeda, Jaish e Mohammed, T T P மற்றும் ஐஎஸ்ஐ ஆதரவு குழுக்களுடன் தொடர்புடைய எட்டு பெரிய பயங்கரவாத சதித்திட்டங்களை முறியடித்துள்ளன. மேலும் பல மாநிலங்களிலிருந்து மிகப்பெரிய அளவிலான வெடிபொருட்கள் மற்றும் ஆயுத கிடங்குகளும் கைப்பற்றப்பட்டுள்ளன. கடந்த முப்பது நாட்களில் முறியடிக்கப்பட்ட எட்டு பயங்கரவாத சதித்திட்டங்களின் விவரங்கள் குறித்து தகவல்கள் வெளியிடப்பட்டுள்ளன. டெல்லி என்சிஆர் பகுதியில் பெரிய அளவிலான தாக்குதலை தடுக்க ஜம்மு காஷ்மீர் மற்றும் ஹரியானா காவல்துறை இணைந்து நடவடிக்கை எடுத்தது. இதில் இரண்டாயிரத்து தொள்ளாயிரம் கிலோகிராம் ஐஇடி தயாரிப்பு பொருட்கள் மற்றும் முன்னூற்று அறுபது கிலோ அமோனியம் நைட்ரேட் கைப்பற்றப்பட்டது. இது தொடர்பாக ஹரியானா மாநிலம் ஃபரிதாபாத்தில் டாக்டர் முசமில் அகமது கனாய், டாக்டர் ஆடல் அகமது ரதர் உட்பட சிலர் கைது செய்யப்பட்டனர். இரண்டாவதாக, இந்தியா முழுவதும் ஒருங்கிணைந்த பயங்கரவாத தாக்குதல்களை நடத்த சதி தீட்டிய மூன்று ஐஎஸ்ஐஎஸ் செயல்பாட்டாளர்கள் குஜராத் மாநிலம் அகமதாபாத்தில் கைது செய்யப்பட்டனர். இதன் மூலம் நாடு தழுவிய தாக்குதல் திட்டம் முறியடிக்கப்பட்டது. மூன்றாவதாக, ராஜஸ்தான் குஜராத் எல்லையில் இளைஞர்களை தீவிரவாதிகளாக்க டெஹ்ரிக் இ தாலிபான் பாகிஸ்தான் என்கிற பயங்கரவாத அமைப்பின் பயங்கரவாத மையத்தை அமைத்த ஒசாமா உமர் என்ற மௌல்வி ராஜஸ்தான் மாநிலம் ஜலோர் என்ற இடத்தில் கைது செய்யப்பட்டார். நான்காவதாக, ஆன்லைன் மூலம் தீவிரவாதத்தை பரப்பி வந்த அல் கொய்தாவுடன் தொடர்புடைய புனே மென்பொருள் பொறியாளர் ஜுபேர் ஹுங்கர்கேகர் கைது செய்யப்பட்டார். இவரிடமிருந்து ஏ கே நாற்பத்தி ஏழு துப்பாக்கியுடன் இருக்கும் புகைப்படங்கள் மற்றும் வெடிபொருட்கள் தயாரிக்கும் முறைகள் கைப்பற்றப்பட்டன. இவர் மகாராஷ்டிர மாநிலம் புனேவில் வைத்து கைது செய்யப்பட்டார். ஐந்தாவதாக, தற்கொலை தாக்குதல் பயிற்சி பெற்று வந்த இரண்டு ஐஎஸ்ஐஎஸ் இளைஞர்கள் டெல்லி மற்றும் போபால் நகரங்களில் ஒரே நேரத்தில் கைது செய்யப்பட்டனர். இதன் மூலம் டெல்லி மற்றும் போபால் நகரங்களில் நடைபெற இருந்த தற்கொலை தாக்குதல் திட்டம் முறியடிக்கப்பட்டது. ஆறாவதாக, ஆந்திர பிரதேசத்தில் வாட்ஸ்அப் குழுக்கள் மூலம் பிரச்சாரம் செய்து ஆள்சேர்ப்பு நடவடிக்கைகளை ஒருங்கிணைத்த பாகிஸ்தானின் ஜெய்ஷ் இ முகமதுடன் தொடர்பு கொண்டிருந்த இரண்டு நபர்கள் கைது செய்யப்பட்டனர். இதன் மூலம் இவர்களின் ஆந்திராவின் சத்யசாய் மாவட்டம் பகுதிகளில் மேற்கொண்டிருந்த ஆள்சேர்ப்பு மற்றும் பயங்கரவாத பிரச்சார முயற்சி முறியடிக்கப்பட்டது. ஏழாவதாக, ட்ரோன்கள் மூலம் பாகிஸ்தானிலிருந்து ஆயுதங்கள் மற்றும் போதைப் பொருட்களை கடத்திய ஒரு அமைப்பு நமது பாதுகாப்பு அமைப்பினரால் முறியடிக்கப்பட்டது. மூன்று பேர் கொண்ட அந்த கும்பலிடமிருந்து பத்து கைத்துப்பாக்கிகள் மற்றும் ஐநூறு கிராம் ஓபியம் கைப்பற்றப்பட்டது. இந்த பாகிஸ்தான் ஆதரவு கடத்தல் கும்பல் பஞ்சாப் மாநிலம் அமிர்தசரஸில் வைத்து கைது செய்யப்பட்டனர். எட்டாவதாக, லண்டனை தளமாக கொண்ட ஆன்ஸ்டர்களின் உத்தரவின் பேரில் செயல்பட்ட பாபர் கல்சா இன்டர்நேஷனல் அமைப்பின் இரண்டு செயற்பாட்டாளர்கள் பஞ்சாப் மாநிலம் ஜலந்தரில் கைது செய்யப்பட்டனர். இவர்களிடமிருந்து ரிமோட் கண்ட்ரோல் பொருத்தப்பட்ட இரண்டு புள்ளி ஐந்து கிலோகிராம் ஆர்டிஎக்ஸ் வெடிமருந்து கைப்பற்றப்பட்டது. இதன் மூலம் பஞ்சாப் மற்றும் டெல்லியில் திட்டமிடப்பட்ட தாக்குதல் நமது படைகளால் வெற்றிகரமாக முறியடிக்கப்பட்டது. இந்த சம்பவங்கள் அனைத்தும் இந்தியாவின் பாதுகாப்பு அமைப்புகளின் இடைவிடாத கண்காணிப்பு காரணமாக நடைபெற்றன. இது பெரும் அளவிலான உயிர் சேதத்தை தவிர்க்க உதவியுள்ளது குறிப்பிடத்தக்கது.